கடந்த ஆறு நாளா இணையதளத்துல பேசு பொருளா இருக்கிறது gyan gaming அப்படிங்கிற ஒரு யூடியூபர் வெளியிட்ட வீடியோ. I need ஜஸ்டிஸ்ன்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடியை டேக் செஞ்சு வெளியிடப்பட்ட அந்த வீடியோ இப்போ வரைக்கும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை கடந்திருக்கு. அதுல தனக்கு நடந்த விபத்து குறித்து பேசியிருக்கிற கியான், விபத்துல பறி போன தன்னோட வலது கால் மீண்டும் பொருத்தப்படணும் அப்படின்னும், விபத்தை ஏற்படுத்துற நபர் சுதந்திரமா சுத்துறதுனால அவர் மேல நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கண்ணீரோட கோரிக்கை வச்சிருக்கார். அவருக்கு என்ன நடந்துச்சு, சமீபத்துல நடந்த புனே போஷ் கார் விபத்துக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு, வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்கார் அப்படிங்கிறத விரிவா விளக்க போகுது இந்த தொகுப்பு. கொல்கத்தாவை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதான சுஜன் மிஸ்ட்ரி அப்படிங்கிற இளைஞர் gyan gaming அப்படிங்கிற யூடியூப் சேனலை இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நடத்திட்டு வர்றார். ஃப்ரீ ஃபயர் கேம் ரிலேட்டடாக தொடர்ந்து வீடியோ வெளியிட்டு வந்த சுஜன் கேம் பிரியர்களோட வரவேற்பை பெற்று இப்போ வரைக்கும் பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்களை தன்வசம் வச்சிருக்கார். தொடர்ந்து கேமிங் ரிலேட்டடாகவே வீடியோ வெளியிட்டு வர சுஜன் கூடுதலா Gyan Sujan live, sniper lot அப்படிங்கிற ரெண்டு சேனலை ரன் பண்ணிட்டு வர்றார். இதுவும் இப்போ வரைக்கும் மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை கடந்திருக்கு. இன்ஸ்டாகிராம்ல ஆறு மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ்களை வச்சிருக்காரு. தன்னோட மூணு சேனல்கள் மூலமாகவும் இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமாகவும் லட்சக்கணக்கில் சுஜன் வருமானம் ஈட்டினதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி லக்னோ போற வழியில சுஜனுக்கு சாலை விபத்து ஏற்பட்டது. அதுல அவரோட வலது கால் அகற்றப்பட்டுச்சு. இடது காலோட தொடைப்பகுதியில பலத்த காயம் ஏற்பட்டதுனால காலை ஊன முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து ஹாஸ்பிட்டல்ல நடந்ததையும் தன்னை சந்திக்க வர்றவர்கள் குறித்தும் நண்பர்கள் தனக்கு உதவுவது குறித்தும் தொடர்ந்து வீடியோ வெளியிட்டு வந்த சுஜன் கடந்த பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு தனியா அமர்ந்து தன்னோட காலில் ஏற்பட்ட காயத்தை காமிச்சு கண்ணீரோட பேசின வீடியோ தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. வீடியோவில் கொல்கத்தாவிலேருந்து லக்னோவுக்கு டிராவல் பண்ண பிளான் பண்ணியிருந்தோம். போகிற வழியில நேபாளம் போய் அங்கேருந்து யூடியூபர் சில நண்பர்களையும் லக்னோவிற்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இனோவா கார்ல போனதுனால நான் காரோட நடுப்பகுதியில் இருந்ததா சொல்லியிருக்காரு சுஜன். போற வழியில வாஷ்ரூம் போறதுக்காக ஒரு இடத்துல காரை நிறுத்தினோம். இறங்குறதுக்காக கார் கதவை திறந்தப்ப வேகமா வந்த இன்னொரு கார் எங்களோட கார் மேல நேரடியா மோதுனுச்சு. அந்த கார்ல வந்தவங்க யாரு, அவங்க குடிச்சிருந்தாங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த காரோட சத்தம் கூட எனக்கு கேட்கல அப்படின்னு தெரிவிச்சிருக்க சுஜன், என்னோட கண்ணை திறந்து பார்த்தப்ப வலது கால் கட்டாகி தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப நான் அடைஞ்ச வலியும் வேதனையும் சொல்ல வார்த்தையே இல்லை அப்படின்னு கண்ணீரோட பேசியிருக்காரு. ஸ்பீடா வந்த கார்ல நாலு பேர் இருந்ததா சொன்னாங்க. ஆனா எல்லாரும் ஓடிட்டாங்க.
ஹாஸ்பிட்டல்ல கூட யாரும் வந்து பார்க்கல. நாங்க அடிபட்டு கிடந்தப்ப அங்கிருந்த யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முன் வரல. எல்லாமே வீடியோவும் போட்டோவும் எடுத்தாங்க. அதை எங்களால ஏத்துக்கவே முடியல. இப்படி யாருமே பொது இடத்துல பண்ணாதீங்கன்னு வேதனையோட பேசியிருக்கிற சுஜன், எனக்கு நீதி வேணும். அடிபட்டதும் அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஃபேமிலி பர்சன் பர்மிஷன் இல்லாம அட்மிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த வலியும் வேதனையிலையும் நானே சொல்றேன், நான் உயிரோட தான் இருக்கேன், எனக்கு லைஃப் கொடுங்க, எல்லா ஃபார்ம்லையும் நானே சைன் போடுறேன்னு கெஞ்சினேன். ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் என்னை அட்மிட் பண்ணல. அதுக்கப்புறம் இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல கால் பண்ணி பேசி அங்க போய் அட்மிட் ஆனோம். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் டிராவல் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இதெல்லாம் எனக்கு நடந்த மிகப்பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லியிருக்கிற சுஜன், விபத்து ஏற்படுத்துற நபர் வெளியில சுதந்திரமா சுத்திட்டு இருக்காரு. நான் என்னோட காலை இழந்துட்டு வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கான இழப்பீடை யார் தருவா, எனக்கான நீதியை யார் தருவா அப்படின்னு சரமாரியான கேள்வியை முன் வச்சிருக்காரு. என்னை அறியாமலேயே யூரின் போயிடுது. என்னோட வலியும் வேதனையும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிற நர்ஸுங்களுக்கும் நண்பர்களுக்கும் மருத்துவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். யூடியூப் மூலமா மாசம் ஒரு லட்சத்துக்கு அதிகமாக சம்பாரிச்சேன். ஆனா இனி நான் என்ன செய்யறது? லைஃப் டைம் முழுவதும் யூடியூப்பை நம்பியிருக்க முடியுமா அப்படின்னு கேள்வி எழுப்புற சுஜன், சமீபத்துல புனேல நடந்த கார் விபத்தை குறிப்பிட்டு இங்க இருக்கிற சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு பேசியிருக்காரு. பிரதமர் நரேந்திர மோடி கிட்டையும் காவல்துறையினர்கிட்டையும் இந்திய மக்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது, எனக்கு நீதி வேணும், நான் இழந்த கால்கள் எனக்கு மறுபடியும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற சுஜன், விபத்து ஏற்படுத்தின காரோட நம்பரை குறிப்பிட்டு குற்றவாளி மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. சுஜனோட இந்த வீடியோ ஒரு கோடி பார்வையாளர்களை கடந்து வைரல் ஆகியிருக்கு. இந்த வீடியோ மூலமா சிலர் ஜஸ்டிஸ் ஃபார் சுஜன் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க.